Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், நான் தினமுமே நினைப்பேன் செடியிலேருந்து அந்த துளசியை பறிக்கிறதுக்கு. அது காலையில் பறிச்சிருவோம், நைட்டு வீடியோ எடுக்கும் பொழுது இப்போ பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாம் அதை இது பண்ணிட்டோம். அவ்வளோ ஒரு அழகாக பறித்து வச்சுட்டு பெருமாளுக்கு அவ்வளோ அழகாக பச்சை பசேல்னுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையாக துளசி இருந்தது. இன்றைக்கி வந்து துளசியை வந்து பெருமாளுக்கு அவ்வளோ அழகாக ரொம்ப இது நல்லா அடுக்கடுக்காக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுக்கடுக்காக இருந்தது. இந்த அலங்காரத்தில் பெருமாள் வந்து துளசிக்குத்தான் மயங்குவார். அதனால் நீங்கள் வந்து அதை நான் இது பண்ணினேன். ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அந்த துளசி. இங்கே பாருங்கள், அப்படியே நேரில் அப்படியே பச்சை பசேன்னு அப்படியே பூந்தளிர அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், துளசி இன்றைக்கி பெருமாளுக்கு துளசியை ஐயப்பனுக்கும் இருக்குது. ஐயப்பன் அதை என்னால் நேற்று முந்தா நேற்று தான் எடுத்துகிட்டு வந்து வச்சா அதை என்னால் தூக்க முடியல ஐயப்பரோட விக்கிரகத்தை. அதனால் இன்றைக்கி பெருமாளுக்கே சூட்டிட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருமாள் அவ்வளோ ஒரு அழகாக துளசியை சூடிக்கிட்டு அவ்வளோ ஒரு அழகு துளசிங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த துளசி, சம்மங்கி பூ, இந்த மலர் இதெல்லாம் காக்கும்போது. ஒரே ஒரு ஆப்பிள் கிடச்சிது. சரி, நிவேதனமாக அதை வைத்து கொண்டிருந்தோம். அதை வந்து காய்கறி எல்லாம் விலை ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தக்காளி நேற்று முந்தா நேற்றுலாம் 25 ரூபா, 20 ரூபா, 30 ரூபான்னு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தக்காளி 80 ரூபா. இந்த ரெண்டு சொரக்காயும் 50 ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸு. சொரக்காய் விலையெல்லாம் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காய் விலையுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா என்னன்னு தெரியல, காய் வரத்தே இல்லை, கம்மியாக இருக்குது. உங்கள் ஊர்லெல்லாம் என்னன்னு சொல்லுங்கள். இந்த சொரக்காய் ரொம்ப அழகாக இருந்தது, அதை வாங்கிட்டு வந்தேன். ஒன்று 30 ரூபான்னாங்க, அப்புறம் ரெண்டு 50 ரூபான்னு போட்டு கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சமைக்க மாட்டோம், நாளைக்கு தான் சமைப்போம். அதை வாங்கிட்டு வந்தோம். அது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதனால தான் பக்கத்தில் வச்சு அதையும் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பெருமாளுக்கு துளசியை சூடிக்கொண்டு இருக்கும் இந்த பெருமாளுக்கு நாம் என்ன சொல்லுவது, அவ்வளோ ஒரு அழகாக துளசியை சூடிக்கொண்டிருக்கிறார்.
உங்கள் ஊர்லெல்லாம் காய்கறி என்ன விலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் ரொம்ப தக்காளி இன்றைக்கி 80 ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றெல்லாம் 20 ரூபா 30 ரூபா, இன்றைக்கி சுத்தமாகவே இது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழகா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. துளசி, ஆப்பிள், இந்த சொரக்காய் எல்லாம் அவ்வளோ, நம்மளோட கோவிந்த பெருமாள் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நமது தாய் தமிழ் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம், தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம், ஃப்ரெண்ட்ஸுக்கு வணக்கம். தமிழ் தெரியாத யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கனாலும் நமது ஃப்ரெண்ட்ஸுக்கு அனைவருக்கும் குட் மார்னிங், வணக்கம். அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம இருக்குது இன்றைக்கி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருங்க வரேன், இந்த கலர் தெரியுதான்னு பார்க்கலாம். தெரியுது, ஆப்பிளினோட கலர் தெரியுதான்னு. அது அழகாக இருக்குதுங்கிறதுனால அதையும் நான் வச்சேன். நீங்கள் வந்து என்னன்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசுகிறது என்னன்னு தெரியல. நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் தீர்ந்தால் போதும். என்ன ஒரு இதுன்னு நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உழைப்பு தான் உயர்வு. துளசியை சூடிக்கொண்டிருக்கும் கோவிந்த பெருமானே, செல்வங்களையெல்லாம் நீ வைத்திருக்கும் பெருமானே, நீ வந்து ராகம் நீலாம்பரி அக்னி தேவர் சாட்சியாக வைதேகி ராமனும் அம்மி மிதித்த திருக்கல்யாணம், சீதா ராகவனும் சொர்ண தேங்காய் உருட்டி தெய்வ நலங்கு வைத்த கல்யாணம், தங்கமணி முத்திழைத்த நவரத்தின மஞ்சத்தில் தெய்வ மலர் மனம் கமழும் கல்யாணம், கங்கணம் ஒளிகேட்க கோதை அரங்கனுடன் மகிழ்ந்து அமர்ந்திருந்த கல்யாணம், சீதாராம கல்யாண வைபோகமே, கிருஷ்ணா ராதா கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, பத்மாவதி கல்யாண வைபோகமே, ஜெயமங்கலம் நித்திய சுபமங்கலம் அலமேலு சீனிவாச ஜெயமங்கலம் நித்திய சுபமங்கலம் நித்திய ஜெயமங்கலம். திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம், தீராத வினையெல்லாம் தீர்த்திடும் தெய்வம், திருவரும் துயர் பகையாவும் மாற்றிடும் தெய்வம், வாய் திறந்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம், மண் புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம், மண்மகளும் மலர்மகளும் வருகின்ற தெய்வம், தென்பொதிகை முனிவர்களும் திருவேங்கட தெய்வம், சீனிவாசன் என்று திரு சேவை தரும் தெய்வம்.
மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் மழை தான். மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, விட்டு விட்டு மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊர்லெல்லாம் மழையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொண்டாடும் அன்பர் நெஞ்சில் கோவில் கொண்ட தெய்வம் கோவிந்தா என்றழைத்தால் குறைகள் தீர்க்கும் தெய்வம், சந்தகமும் சங்கு சக்கரமும் தாங்குகின்ற தெய்வம், சாரங்கபாணி என்ற பார்ப்புகழும் தெய்வம், அரவணையில் பள்ளி கொள்ளும் அரங்கனடி திருமலை வாசன் ஆய்ச்சியர் வீட்டில் பால்வெண்ணெய் கொண்டவனாம் திருவேங்கடமுடையான் கிருஷ்ண பகவான் கிருஷ்ணன் குன்று தன்னை குடையாக பிடித்த குழந்தையடி கிருஷ்ணன், குழந்தை மரத்தில் குழலூதி கூவுவானடி கிருஷ்ணன், வைகரையில் யமுனா நதிக்கரையில் வந்தானடி வேகமாக எங்கள் துகிலை கொண்டு ஓடினானடி கிருஷ்ணன், அண்டியவர்க்கு அபயம் தரும் அச்சுதனடி கிருஷ்ணன், அவனிருக்கும் நமக்கு இனி அச்சம் ஏதடி கிருஷ்ணன் இருக்க நமக்கேதடி கவலை, குடும்பத்தார் கேலி செய்தால் நமக்கென்னடி, கூடி கூடி கோலாகலமாய் கும்மியடிப்போம் கிருஷ்ணனை நினைத்து. திருப்பதி மலைவாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் வெங்கடேஷா. இப்படி அழகாக தொழுது கொண்டிருக்கும். இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி நினைப்பேன் வீடியோ எடுக்கும்போது இந்த துளசி வேணும்னு. இன்றைக்கி நான் அவ்வளோ அழகாக நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அடுக்கடுக்காக இருக்கிறதுனால அடியில் ஃபுல்லாக நிறையா வச்சு அப்புறம் அடுக்கடுக்காக இருக்குது. அவ்வளோ சூப்பராக நேரில் வந்து அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், துளசியெல்லாம் விலை அதிகம். ஏன்னா ஐயப்பனால் ஐயப்பன் மாலை போட்டுக்கிட்டாங்க. எல்லாமே தேங்காயெல்லாம் ரொம்ப விலைங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், காய்கறிகள், தக்காளி எல்லாமே விலை அதிகம். துளசி, பூக்கள் எல்லாமே விலை அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங் அனைவருக்கும் குட் மார்னிங், வணக்கம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அது சொன்ன உடனே ரொம்ப வியூஸ் போணுச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாய் தமிழ் உறவுகள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், பெருமாள் சொந்த, கோவிந்த பெருமாள் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் என்ன விலை காய்கறிங்கிறத முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோவிந்த பாதார கமலங்களுக்கே, அந்த பாத கமலங்களையே, கமலங்களுக்கு சரணம். உன் பாதார விந்தங்களே நமஸ்காரம். உன் பாத கமலங்களே சரணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தாய் தமிழ் உறவுகள், சிவ சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும், என்னுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இந்த துளசினால். டெய்லி நினைப்பேன் அது முடிய காலையில் அதை இது பண்ணுவோம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு புரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.